ஹாய் மக்களே, நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்? Bigg Boss season 9ஓட இன்னைக்கோட எபிசோட் ரிவ்யூ தான் மக்களே பார்க்க போறோம். இன்னைக்கு எபிசோட்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல சொல்லிடுற மக்களே, பிளான் பண்ணி கம்ருதினியும் சாண்ட்ராவையும் கம்ருதினியும் பார்வதியும் தூக்கின Sandra முதல்ல இன்னைக்கு வெளியே வராங்க மக்களே. இந்த நியூஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க மக்களே. அதோட இது அது வந்து கடைசியில் பார்ப்போம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல வந்து விஜய் சேதுபதி ஸ்டார்டிங்லேயே வந்து இந்த சீசனோட லாஸ்ட் அதோட கடைசி குறும்படன்ட்டு ஒரு வியானாவும் சபரியும் பேசுனதை போடுறாங்க மக்களே. என்னன்னு பார்த்தீங்கன்னா, பிரவீனை பார்த்துட்டு வியானா சொல்கிறாங்க, பிளான் பண்ணி காணாவினத்தன் எடுக்க வச்சுட்டு இவங்க இப்படிலாம் பேசுகிறாங்களே அப்படின்னு சொல்கிற மக்களே. இன்னொரு இடத்துல இருந்து பிரவீன் என்ன பேசுறாருன்னு பார்த்தீங்கன்னா, அவர் பேஸ் வந்து ஃப்ரெஷ்ஷப்பாக இருந்த மாரி இருந்தது அப்படின்னு வந்து அவரு ஒரு டைப் ஆஃப் பேசுகிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இதையே நீங்கள் அவங்க உங்களுக்கு எப்படி அவங்க பிளான் பண்ணி தூக்குன மாரி இருந்தது, நீங்கள் எப்படி சொல்கிறீங்க அப்படின்ட்டு விஜய் சேதுபதி கேட்குற மக்களே. அதுக்கு வியானா என்ன சொல்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க அப்படிதான் அந்த நடந்துக்கிற விதெல்லாம் இருந்தது அப்படின்ட்டு வியானா சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் பிரவீன் கிட்ட வராங்க மக்களே விஜய் சேதுபதி. பிரவீன் என்ன சொல்கிறான்னு பார்த்தீங்கன்னா, ஆமாம் இல்லை சார், அவங்க வந்து அப்படி ஃப்ரெஷ்ஷாக தான் சார் இருந்தது, நீங்கள் ஃபஸ்ட்டு டோனை மாற்றுங்க, என்கிட்ட டோனை, இவர்கிட்ட எந்த டோனில் பேசுறதுன்னு யாருக்கும் தெரியாது, என்கிட்ட டோன் இப்போ இதுமாரி பேசுறது நிறுத்துங்க அப்படின்னு சொல்லி விஜய் சேதுபதி வந்து சொல்கிற மாதிரி. இல்லை சார், அவங்க பேசுறது அப்படி தான் இருந்தது சார், அதனால தான் சார் நான் சொன்னேன் அப்படின்னு வந்து இவர் சொல்கிற மக்களே பிரவீன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இன்னொரு இதுவில் வந்து இப்போ இருக்கிற 5 பேரில் நீங்கள் யாருக்கு காசு ஓட்டு கேட்பீங்க அப்படின்னு வந்து சொல்கிற மக்களே. வியானா பார்த்தீங்கன்னா முதல்ல யார் சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, நான் அரோராக்கு ஓட்டு கேட்பேன். முதல்ல இருந்தது எப்படி, இப்போது Bigg Boss வீட்டில் வந்து வர்றதுக்கு முன்னாடி எப்படி இருந்தால் இப்போ எப்படி இருக்கா அப்படின்றத பொறுத்து நான் ஒரு நல்ல இது பொறுத்து நான் அவளுக்கு ஓட் பண்ண சொல்லுவேன் அப்படின்னு வந்து சொல்கிறேன் மக்களே. அதுக்கப்புறம் நம்ம வாட்டர்மெலன் தர்பீஸ் என்ன சொல்கிறாங்க, தர்பீஸ் வந்து நம்ம சபரிக்கு தான் நான் ஓட்டு கேட்பேன், எல்லா சண்டையிலையும் நடுநிலையாகவே இருந்து எல்லாருக்கும் சப்போர்ட் பண்ணி இதுன்றதுல நான் வந்து இவர் நான் சபரியை சொல்கிறேன் அப்படின்னு வந்து சொல்கிறார் மக்களே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம பிரவீன் காந்தி என்ன சொல்கிறாருன்னா, பிரவீன் காந்தி வந்து சாண்ட்ராவுக்கு சொல்கிற மக்களே, Sandra வந்து நான் சேவ் பண்ணுவேன் அப்படின்னு சொல்கிற மக்களே. நம்ம கெமி பார்த்தீங்கன்னா திவ்யா நெச சொல்கிறாங்க மக்களே. ஆனால் ப்ரொமோவில் யார் அதிகமாக கட்டுறாங்க பார்த்தீங்கன்னா அரோரா இதான் மக்களே எபிசோடு. அந்த ப்ரமோலேயே நிறைய அரோரா தான் காட்டுறாங்க மக்களே. ஆனால் அவங்க சொன்னது வந்து இது கெமி வந்து திவ்யா கண்ணா சொன்னாங்க மக்களே. அதுமாரி ஒருத்தர் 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 ஒரு டைப்பு. அப்புறமேட்டுக்கு பிரவீன் வந்து விக்கல்ஸ் விக்ரம் சொல்கிறாங்க மக்களே. விக்கல்ஸ் விக்ரம் வந்து இப்படியெல்லாம் ஒரு டைப் ஆஃப் இதுல இருந்து வந்துட்டு இப்படியெல்லாம் இது பண்ணி இவ்வளோலாம் சாதிச்சு இப்படியெல்லாம் வந்திருக்காரு அப்படின்னு நான் அவருக்கு ஓட்டு கேட்பேன் அப்படின்னு வந்து ஒருத்தர் ஒருத்தர் தனித்தனியாக தனித்தனியாக ஓட்டு கேட்டு இது சொல்கிறாங்க மக்களே. அதுக்கப்புறம் வந்து என்ன சொல்கிறேன் பார்த்தீங்கன்னா, விஜய் சேதுபதி இது இந்த இந்த Bigg Boss season 9 ஃபைனலில் 5 பேர் ஃபைனலிஸ்ட்டு கிடையாது, 4 பேர் தான் ஃபைனலிஸ்ட்டு அப்படின்ட்டு சொல்கிறாரு மக்களே. ஃபைனலிஸ்ட் யார் வெளியே போகிறாங்க பார்த்துடலாமா அப்படின்னு பார்த்துட்டு, நான் ஃபஸ்ட்டு சொன்னேன்ல அது மக்களே, பார்த்துட்டு வெளியே யார் போகிறான்னு பார்த்துடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க மக்களே. அப்படி ப்ரமோலேயே காட்டிடுறாங்க மக்களே. ப்ரமோவில் எப்பவுமே காட்ட மாட்டோம், நான் பார்க்குற ப்ரமோலேயே காட்டிடுறாங்க மக்களே. இந்த இன்னைக்கு வெளியே போகிறது யாருன்னா Sandra அப்படின்ட்டு மக்களே. Sandra போகிறதுல உங்களுக்கு எவ்வளோ சந்தோஷம்னு கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. ஏன்னா நாமளும் அவ்வளோ கேட்கலாம் விட்டு கொண்டாந்து இது இவங்க பிளானதோ அப்படின்னு கூட நம்மளுக்கு தெரியல மக்களே. உங்களுக்கு தெரிஞ்சதை உங்க கமெண்ட்ல பண்ணுங்க. நிறைய குறையெல்லாம் கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. உங்களை இருந்து விடைபெறுவது உங்கள் சத்ராஜ். பாய் பாய்.